வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Kancheepuram த்தில் இருக்கிற ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். பஞ்சபூத தலங்களில் மண் தலமாக விளங்குது. இந்த கோவில் காலை 6 மணி முதல் மதியம் 12:30 வரையிலும், மாலை 4 முதல் இரவு 8:30 வரையிலும் திறந்திருக்கும். மூலவர் ஏகாம்பரநாதர், தாயார் காமாட்சி, ஏலவார் குழலி. இந்த கோவிலில் திருமணம் மற்றும் கல்வி மேன்மை பெற வழிபாடு நடத்தப்படுது. பஞ்சபூத தலங்களில் மண் தலமாக விளங்குற காரணத்தினால மண் சம்பந்தமான பிரச்சனைகளும் இந்த தலம் நீக்கும். இறைவி ஏலவார் குழலி கம்பை ஆற்றுக்கரையில மணலால சிவலிங்கம் செஞ்சு பூஜித்தாரு. அப்பொழுது கம்ப நதி பெருக்கெடுத்து வந்தது. ஏலவார் குழலி மணல் லிங்கத்தை கரைந்து விடக்கூடாது என்பதற்காக கட்டி அணைத்து கொண்டாங்க. அம்மாருடைய கட்டி அணைத்த அடையாளம் இந்த கோவிலில் இருக்கிற சிவலிங்கத்துல இன்னும் இருக்கு. இது தவளகிரீஸ்வரர் கோவில். தவளையே சிவபெருமான வழிபட்ட கோவில் இது. இது சர்வ தீர்த்த குளம். இந்த குளக்கரையில தான் தவளேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு. இறைவன் தவளேஸ்வரர், தாயார் காமாட்சி. இது வழக்குகள் மற்றும் பிரச்சனைகளை தீர்க்கும் வழக்கறுதீஸ்வரர் கோவில். இது கைலாசநாதர் கோவில். Kancheepuram த்தில் இருக்கிற பழமையான கோவிலில் இதுவும் ஒன்று. பல்லவ மன்னன் ராஜசிம்மனால 700ஆம் ஆண்டுல கட்டப்பட்டது. இந்த கோவில் 3 சுற்றுகளை கொண்டது. ஒரு விமானம் நிற்பது போல காட்சியளிக்குது. ஓகே, இந்த video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Suriyan Veppam. மீண்டும் அடுத்த video சந்திக்கலாம். Until bye from.